வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து சென்னையில் வாகன பேரணி மூலம் இன்று வாக்கு சேகரிக்கிறார் பிரதமர் narendramodi. பிரதமரின் வருகையை ஒட்டி ஐந்தடுக்கு போலீஸ் பாதுகாப்பு. மத்திய அரசின் நடவடிக்கையால் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாவோயிஸ்டுகள் சரணடைந்துள்ளனர். பிரதமர் narendramodi பேட்டி. மத்தியில் மோடி ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்பதே தமிழக மக்களின் விருப்பம். திருவள்ளூர் தொகுதியில் மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பிரச்சாரம். மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அக்னிவீர் திட்டம் ரத்து செய்யப்படும். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உறுதி. மாநில அரசின் உரிமைகளை மீட்க மத்திய பாஜக அரசை வெளியேற்ற வேண்டும். மார்க்சிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பிரகாஷ் காரத் பேச்சு. தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பது திமுக ஆட்சியில்தான். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. கச்சத்தீவை மீட்க தொடர்ந்து போராடி வரும் கட்சி அஇஅதிமுக. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. தேர்தலுக்காக பொய் வாக்குறுதிகளை கொடுப்பவர்களை தமிழக மக்கள் புறக்கணிக்க வேண்டும். மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். தெற்கு லெபனானில் வான்வழி தாக்குதல் மூலம் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளபதி கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் தகவல். ஐபிஎல் கிரிக்கெட் கொல்கத்தாவிற்கு எதிரான ஆட்டத்தில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி. இன்றைய ஆட்டத்தில் பஞ்சாப் ஹைதராபாத் அணிகள் மோதல்.
விரிவான செய்திகள். பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரிப்பதற்காக பிரதமர் narendramodi இன்று சென்னை வருகிறார். இதற்காக சென்னையில் ஐந்தடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரிப்பதற்காக பிரதமர் narendramodi இன்று சென்னை வருகிறார். இதற்காக சென்னையில் ஐந்தடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு இரண்டு நாள் பயணமாக தனி விமானம் மூலம் பிரதமர் மோடி இன்று மாலை ஆறு மணிக்கு சென்னை வருகை தருகிறார். சென்னை விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக தியாகராயா நகர் பனகல் பூங்கா பகுதிக்கு செல்கிறார். அங்கு பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பிரம்மாண்ட வாகன பேரணியில் பங்கேற்கிறார். இரண்டு கிலோமீட்டர் வரையிலான இந்த பேரணியின் போது பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களான பால் கனகராஜ் வடசென்னை, வினோஜ் பி செல்வம் மத்திய சென்னை, தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னை, பொன் பாலகணபதி திருவள்ளூர், பாமக வேட்பாளர் கே பாலு அரக்கோணம், ஜோதி வெங்கடேசன் காஞ்சிபுரம், தமாக வேட்பாளர் வி என் வேணுகோபால் ஸ்ரீபெரும்புதூர் ஆகியோருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார். இந்த வாகன பேரணியின் போது சாலையின் இருபுறங்களிலும் பாஜக தொண்டர்கள் பிரதமர் மோடிக்கு பூக்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்க உள்ளனர். அக்கட்சி சார்பில் இதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதமரின் சென்னை வாகன பேரணியை முன்னிட்டு பனகல் பூங்காவை சுற்றியுள்ள பகுதிகளில் ஐந்து அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஏற்பாடுகளை பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதே நேரத்தில் பாதுகாப்பு கருதி சென்னையில் ட்ரோன்கள் மற்றும் இதர ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமரின் சென்னை பயணத்தை ஒட்டி தேர்தல் ஆணையம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. விளம்பர பதாதைகள், கட் அவுட்டுகள் வைக்கக்கூடாது என்றும், பேரணிக்கு வருபவர்கள் பைகள், தண்ணீர் பாட்டில்கள் எடுத்து வரக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் வரும் வழியில் துண்டு பிரசுரங்களை வழங்கவும் பட்டாசு வெடிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வருகையை ஒட்டி ஜி எஸ் டி சாலை, பூந்தமல்லி சாலை, நூறடி சாலை, அண்ணா சாலை, காந்தி மண்டபம் சாலை, தீநகர் ஆகிய இடங்களில் வாகன போக்குவரத்து திருப்பிவிடப்படும் என்று சென்னை போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன்படி பிற்பகல் மூன்று மணி முதல் தியாகராயா சாலையில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தீநகரின் பல பகுதிகளிலும் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் இதற்கேற்ப தங்களது பயணத்தை திட்டமிடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வாகன பேரணி நிறைவடைந்த பின்னர் கிண்டி ஆளுநர் மாளிகையில் தங்கும் பிரதமர் ஹெலிகாப்டர் மூலம் நாளை வேலூர் செல்கிறார். அங்கு கோட்டை மைதானத்தில் காலை பத்தரை மணி அளவில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகிறார். வேலூர் பொதுக்கூட்டத்தை முடித்துவிட்டு கோவை செல்லும் பிரதமர் மேட்டுப்பாளையத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் உரையாற்றுகிறார். பிரதமரின் வருகையை ஒட்டி கோவையிலும் நாளையும் நாளை மறுநாளும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு தினங்களுக்கும் கோவை மண்டலம் தற்காலிக சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
புதிய இந்தியாவில் நாட்டின் வடகிழக்கு பகுதி சிறப்பான வளர்ச்சியை எட்டியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நாளிதழ் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ள அவர், வடகிழக்கு மாநில வளர்ச்சிக்கு முந்தைய காங்கிரஸ் அரசு ஒதுக்கிய நிதியை விட தற்போதைய பாஜக அரசு நான்கு மடங்கு அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்ததாக கூறியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் மூலம் நாட்டின் பிற பகுதிகளுடன் வடகிழக்கு மாநிலங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மணிப்பூரில் நாட்டின் முதல் விளையாட்டு பல்கலைக்கழகம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மத்திய அரசின் முனைப்பான நடவடிக்கைகளால் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகள் சரணடைந்திருப்பதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அக்னிவீர் திட்டம் ரத்து செய்யப்படும் என அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்து பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi விமர்சித்திருப்பதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அவர், நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களின் எதிர்பார்ப்பை தங்கள் அறிக்கை பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். மத்திய அரசின் அக்னிவீர் திட்டம் இளைஞர்களின் கடின உழைப்பை அவமதிக்கும் திட்டம் என விமர்சித்த அவர், இந்த திட்டம் தேசத்தின் பாதுகாப்பிற்கும் சிக்கலை ஏற்படுத்தும் எனவும் கூறினார். எனவே மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அக்னிவீர் திட்டம் ரத்து செய்யப்படும் என்று குறிப்பிட்டுள்ள கார்கே, இதுவே இளைஞர்களுக்கு காங்கிரஸ் அளிக்கும் உத்தரவாதம் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்காகவே குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக பாஜக மூத்த தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நாமக்கல் சேலம் சாலையில் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தை தொடங்கிய ராஜ்நாத் சிங்கிற்கு பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்தில் பேசிய ராஜ்நாத் சிங், நாட்டின் நலனை குறிக்கோளாக கொண்டு பாஜக செயல்படுகிறது என்றும் பிரதமர் narendramodi தலைமையில் நாடு மாபெரும் வளர்ச்சியை கண்டுள்ளது என்றும் கூறினார். குடியுரிமை திருத்த சட்டத்தால் எந்த மதத்தினருக்கும் பாதிப்பு இல்லை என்றும் நாட்டின் பாதுகாப்பிற்காகவே அந்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
भारत अब दुनिया का की वीक कंट्री नहीं रह गई, कमजोर देश भारत नहीं रह गया, भारत अब दुनिया का ताकतवर देश बन गया है। इस कंट्री का डिफेंस मिनिस्टर होने के नाते मैं कहना चाहता हूं, बहनों भाइयों, इस देश की आर्मी पर, इस देश के एयरफोर्स पर, इस देश की नेवी पर हम लोगों को पक्का भरोसा है। यदि भारत की तरफ कोई आंख उठाकर देखने की कोशिश करेगा तो हमारी सेना मुंहतोड़ जवाब देने के लिए तैयार है।
இதனைத் தொடர்ந்து நாகை மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளரை ஆதரித்து திருவாரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசினார். தமிழகத்தின் பெருமையையும் தமிழ் மொழியின் சிறப்பையும் விரிவாக பாராட்டிய அவர், இலங்கையில் தமிழர்களுக்கு நடந்த அநீதிக்கும் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதற்கும் மீனவர் சமுதாயத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கும் காங்கிரசும் திமுகவும் தான் காரணம் என்று அவர் குற்றம் சாட்டினார்.
பின்னர் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் போட்டியிடும் பாஜக வேட்பாளரை ஆதரித்து ராஜ்நாத் சிங் பிரச்சாரம் மேற்கொண்டார். சங்கரன் கோவில் சாலை வழியாக பழைய பேருந்து நிலையம் வரை நடைபெற்ற வாகன பேரணியில் கலந்து கொண்ட அவர், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நமது பொருளாதாரம் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும் என்றும் கூறினார். உலகமே தற்போது இந்தியாவின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனிக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். மத்தியில் narendramodi தலைமையிலான ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என தமிழக மக்கள் விரும்புவதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அனுராக் சிங் தாக்கூர் கூறியிருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் அருகே பாஜக வேட்பாளரை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்தார். மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் சாதனைகளை அவர் பட்டியலிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் உள்ள தலைவர்கள் அனைவரும் ஊழலுக்காக சிறைக்கு சென்றவர்கள் என்று கூறினார். ஊழல்வாதிகளுக்கு தண்டனை அளிப்பதுதான் சரியான நடவடிக்கை என்று கூறிய அவர், அதைத்தான் அரசு செய்துள்ளதை தவிர இதில் உள்நோக்கம் எதுவும் இல்லை என்றார். தமிழக மக்கள் தற்போது தங்களது மனநிலையை மாற்றிக் கொண்டிருப்பதாக கூறிய அவர், வரும் தேர்தலில் பாஜக வேட்பாளர்கள் அதிக அளவில் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவித்தார்.
You have many examples in the India Alliance where people who are out on the bail or in the jail is already there. When the probe agencies are digging deep into their corruption cases, they are crying, there, there is a hue and cry, but it's a natural process. Investigative agencies have to probe. What's wrong in that? They can reach out to the court. Many of their ministers are in the jail for the last two, two years. And the deputy chief minister is in the jail for more than a year. The chief minister is in the jail. And if there is a big cash haul with the Congress M Ps to the Trinamool Congress Party minister's home, what do you say? Don't you think the country should work against the corrupt people and the corrupt practices?
மாநில அரசின் உரிமைகளை மீட்க மத்திய பாஜக அரசை வெளியேற்ற வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் பிரகாஷ் காரத் தெரிவித்துள்ளார். இண்டி கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து கோவையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பிரதமர் மோடி ஆட்சியில் கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் சிறு குறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் சிறு குறு தொழில் முனைவோரின் கோரிக்கைகளுக்கு மத்திய பாஜக அரசு ஒருமுறை கூட செவிசாய்க்கவில்லை என்று பிரகாஷ் காரத் குறிப்பிட்டார்.
Increase employment in this country. That is why the manifestos which have been released by the India parties, respectively, whether it is the D M K or the Congress or the C P I M or the C P I, all the parties which have released our election manifestos, we have paid priority to this, that the M S M E sector must be further developed, they must be supported by the Gov- state, central government institutions, and they must be expanded in a big way.
கோடீஸ்வரர்களுக்காக பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்த அரசு narendramodi அரசு என காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஒரே நேரத்தில் இவ்வளவு பெரிய தொகையை பிரதமர் மோடி தள்ளுபடி செய்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தொகையை கொண்டு கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை செயல்படுத்தி இருக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் அறிவிக்கும் திட்டங்களுக்கு நிதி எங்குள்ளது என கேட்பவர்கள் இத்தகைய கணக்குகளை மக்களிடம் மறைப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். சாமானியர்களுக்கு அரசு கஜானாவை திறக்கும் நேரம் வந்துவிட்டது எனவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது தேர்தல் களம். தமிழகத்தில் திமுக ஆட்சியில்தான் போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பதாக மத்திய இணையமைச்சரும் நீலகிரி மக்களவைத் தொகுதி வேட்பாளருமான எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த சேவூர் பகுதியில் அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது மத்திய அரசின் சாதனைகளையும் நலத்திட்டங்களையும் பட்டியலிட்ட அவர் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தமிழகத்தில் அதிகரித்து வரும் போதை கலாச்சாரம், டாஸ்மாக் விற்பனை ஆகியவற்றிற்கு திமுகவே காரணம் என்று இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
கஞ்சா ஊர் ஊருக்கு கஞ்சா விற்கிறாங்க, ஊர் ஊருக்கு போதைப் பொருள். போதைப் பொருள் கடத்தினது யாரு? திமுகவுடைய நிர்வாகி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தி டெல்லியில கைது செய்யப்பட்டிருக்கான். அரசியல்ல கூட்டணி சேர்றவன் போதைப் பொருள் கடத்தல கூட்டணி சேர்ந்திருக்கிறான். யாரு? திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சேர்ந்து அந்த கட்சியுடைய நிர்வாகிகள்.
உலக நாடுகளுக்கு வழிகாட்டியாக முதலமைச்சர் ஸ்டாலின் விளங்குவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சி தொகுதியில் போட்டியிடும் துரை வைகோவை ஆதரித்து பேசிய அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லும் கருத்துக்களையே இந்தி கூட்டணி தலைவர்கள் பின்பற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியா கூட்டணி அதனுடைய ஆலோசனை கூட்டம் மும்பை நகரிலும் பெங்களூரிலும் டெல்லியிலும் நடந்த போது நானும் அதிலே கலந்து கொண்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அங்கமாக திகழ்கிறது என்ற வகையிலே அதிலும் நான் கலந்து கொண்டேன். எல்லோரும் நம்முடைய முதலமைச்சருடைய கருத்தைத்தான் அவர்கள் பரிசீலிக்கிறார்கள், அதை பின்பற்றுகிறார்கள்.
இந்தியா வல்லரசாக மாற பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக மத்தியில் நல்லரசு மலர வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். ஈரோடு தொகுதி வீரப்பன் சத்திரம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். பெருந்துறை சாலையிலிருந்து சூரம்பட்டி நான்கு வழி சாலை வரை சைக்கிளில் சென்று அவர் வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்தின் போது பேசிய ஜி கே வாசன், நாடு பாதுகாப்பாக இருக்கவும் நாட்டின் பொருளாதாரம் உயரவும் பிரதமர் மோடியின் கருத்தை மக்கள் வலுப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
ஆட்சி வேண்டும். அதன் அடிப்படையிலே வளமான தமிழகம், வலிமையான பாரதம். மூன்றாவது முறை நம்முடைய பாரத பிரதமருடைய ஆட்சி என்பது நல்லரசாக செயல்படும், இந்தியாவை வல்லரசாக மாற்றும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
யார் பிரதமர் வேட்பாளர் என்று தெரிவிக்காமலேயே திமுகவும் அதிமுகவும் தேர்தலை சந்திப்பதாக அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் விமர்சித்துள்ளார். கோவை ராமநாதபுரம் பகுதியில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், தாங்கள்தான் உண்மையான அதிமுக என தெரிவித்து வரும் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் ஏன் போட்டியிடவில்லை என கேள்வி எழுப்பினார்.
மறைமுகமாக திமுகவிற்கு உதவி செய்வதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மூன்று ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை மக்கள் வெறுக்க தொடங்கிவிட்டார்கள். ஏன் தமிழ்நாடு முழுவதும் வெறுப்பலை அவர்களுக்கு எதிராக அடிக்க தொடங்கி இருக்கிறது.
விருத்தாசலத்தில் உள்ள தொழிற்பேட்டையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். விருத்தாச்சலம் பாலக்கரையில் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் என் எல் சி நிறுவனத்தில் உள்ள பணி வாய்ப்புகளில் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் வழங்க தேமுதிக வலியுறுத்தும் என்றும் கூறினார்.
வேலை பார்க்கிற அத்தனை பேருக்குமே தமிழர்களாக மட்டுமே இருக்கணும்னு சட்டம் இயற்ற வைப்போம். இருக்கிற பீங்கான் சாலையை நிச்சயமாக தரம் உயர்த்தி நாங்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பை தருவோம். ஏற்கனவே இருந்த பார்லிமெண்ட் மெம்பர் ஒரு முறை கூட உங்களுக்கு வந்து ஒண்ணும் செய்யல. இன்னைக்கு காணவில்லை என்று போஸ்டர் ஓட்டக்கூடிய அளவு ஒரு எம்பியா இருந்திருக்கார்.
கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி திமுக ஆட்சியில் அமர்ந்திருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் தங்கள் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்தார். அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, கடந்த பத்து ஆண்டுகளாக மௌனம் காத்துவிட்டு தேர்தலுக்காக கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்திருப்பதாக குற்றம் சாட்டினார். கச்சத்தீவை மீட்க அஇஅதிமுக தொடர்ந்து போராடி வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
இந்த கச்சத்தீவு இந்திய பாராளுமன்றத்தினுடைய அனுமதி பெறாமல் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது தவறு என்று அதை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார் நம்முடைய இதய புரட்சித் தலைவி அம்மா திரு ஸ்டாலின் அவர்களே. ஆரம்பத்திலிருந்து இன்று வரை இந்த கச்சத்தீவை மீட்பதற்கு, இந்தியாவுடன் இணைப்பதற்கு தொடர்ந்து போராடி வருகின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி திரு ஸ்டாலின் அவர்களே.
தமிழ்நாட்டில் பாஜக வேட்பாளர்களுக்கு எதிராக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட கிள்ளியூர் கூட்டாலுமுட்டில் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் பாஜக வேட்பாளர்களுக்கு எதிராக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார். இலங்கையில் தமிழர்கள் மீதான இனப்படுகொலைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணியே காரணம் என பொன் ராதாகிருஷ்ணன் விமர்சித்தார்.
ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொலை செய்வதற்கு யார் காரணம்? இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி தானே காரணம். முள்ளிவாய்க்காலை யாரும் மறந்துட முடியுமா? எத்தனை பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு ரோட்டில் போட்டு கொல்ல கொல்லப்பட்டார்கள். உறுப்புகள் அறுக்கப்பட்டு எத்தனை குழந்தை எத்தனை பெண்கள் வந்து நிர்வாணமாக ரோட்டில் போட போட்டாங்க. எல்லாம் அவங்க மறந்துடக்கூடாது. அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றார், அந்த கட்சியில் இருக்கின்ற காரணத்தினாலே.
இதனிடையே தோவாளை தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்த காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் பாஜக ஆட்சியில் மக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகியதாக தெரிவித்தார். கன்னியாகுமரியை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தலமாக மாற்றி பொருளாதாரத்தையும் வேலைவாய்ப்பையும் உயர்த்துவேன் என்று கூறினார். காங்கிரஸ் கட்சி மக்களின் வாழ்வு மேம்படும் வகையில் தேர்தல் வாக்குறுதிகளை அளித்துள்ளதாக விஜய் வசந்த் தெரிவித்தார்.
பொய் வாக்குறுதியை சொல்லி நம்ம வாக்கு கேட்க மாட்டோம். பதினஞ்சு லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல போடுவோம்னாங்க, வந்துச்சா? இல்ல. ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு வேலை வாய்ப்பு வருஷத்துக்கு தருவோம், நாங்க வரல. இப்ப பொய் சொல்லி வந்து ஆட்சிக்கு வருவர்களை தூக்கி எறிகிற நேரம் வந்துருச்சு. நம்ம நம்மளுடைய காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மக்கள் ஆட்சி வரும், நம்மளுடைய கவலைகள் எல்லாம் மறையும். மறந்துடாதீங்க, மறந்துடாத கை சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க, சரிங்களாமா?
தேர்தலுக்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பவர்களை தமிழக மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என திமுக இளைஞரணி செயலாளரும் மாநில விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது திமுக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தார். மத்திய அரசின் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்த உதயநிதி ஸ்டாலின் தேர்தலுக்காக வாக்குறுதி அளிப்பவர்களை புறக்கணிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. என்ன பண்ணுவாங்க, இது ஸ்கூலுக்கு போய் மதிய உணவு திட்டம் இருக்கு, அதுல சாப்பிட்டுக்கோ அப்படின்னுவாங்க. ஆனா பெற்றோர்கள் வேலைக்கு போய் அதே நினைப்புல இருப்பாங்க, குழந்தைய வெறும் வயித்துல அனுப்பிச்சோமே, சாப்பிட்டுக்க மாட்டானே, பசி மயக்கத்துல இருப்பானே, படிச்சானா தூங்கிட்டானா அப்படின்னு நினைப்புல இருப்பாங்க. அதை போக்குறதுக்காக நம்மளுடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். மக்களவைத் தேர்தலை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே கேரள காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. மக்களிடையே அச்சத்தை போக்கும் வகையில் நடைபெற்ற இந்த கொடி அணிவகுப்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கையில் துப்பாக்கி ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடி அமைந்துள்ள பகுதிகளில் இந்த அணிவகுப்பு நடைபெற்றது. அழகிய மண்டபம் முதல் கல்லுவிலை வரை கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தக்கூடிய கூடுதல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பகிர்ந்து அளிப்பதற்கான கணினி மூலம் சுழற்சி முறை தேர்வு நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான உமா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை தேர்வு செய்யும் பணி அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது. காரைக்காலை அடுத்த தருமபுரத்தில் உள்ள பழமையான புனித செபஸ்தியார் ஆலயத்தில் ஆண்டு திருவிழா வழக்கமான உற்சாகத்துடன் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டு திவ்ய நற்கருணை ஆசிர் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து புனித செபஸ்தியார் உருவம் தாங்கிய திருக்கொடி ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இந்த ஊர்வலத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை, நாற்றம்பள்ளி ஆகிய பகுதிகளில் தேர்தல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பெண்கள் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியபடி பிரதான சாலை வழியாக ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலத்தின் போது வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்களிப்பதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே சட்டவிரோதமாக மது பாட்டில்களை பதுக்கி வைத்திருப்பதாக தனிப்பிரிவு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அங்கு விரைந்த போலீசார் அதிரடி சோதனையை நடத்தியதில் சாக்குப்பைகளில் எழுநூறு மது பாட்டில்கள் பதுக்கி வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் அருகே வாரணாசி பாலம் அருகில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே வந்த காரை மடக்கி சோதனை செய்ததில் உரிய ஆவணங்கள் இன்றி ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கம் எடுத்து செல்லப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த பணம் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு செல்லப்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்கள் தங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடுமாறு தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடைசி நேரத்தில் கூட்ட நெரிசலை தவிர்க்க மக்கள் தங்கள் பயண திட்டத்தை முன்கூட்டியே திட்டமிட்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக தமிழகம் முழுவதும் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் ஒட்டுமொத்தமாக பத்தாயிரத்து இருநூற்றி பதினான்கு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிந்து சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பிற இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் எட்டாயிரத்து முன்னூற்றி நான்கு பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிமுக ஆதரவு அளித்ததால் தான் குடியுரிமை திருத்த சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியதாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் பேகம்பூர் பகுதியில் இண்டி கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், குடியுரிமை திருத்த சட்டத்தால் அண்டை நாடுகளைச் சேர்ந்த இஸ்லாமியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் இந்தியாவில் குடியுரிமை கிடைக்கும் வாய்ப்பு பறிபோனதாக குறிப்பிட்டார்.
அழைத்து மூன்று முறை தலாக் தலாக்னா அது தலாக் விவாகரத்து, இதெல்லாம் அநியாயம். எனவே அப்படி சொல்லுகிற அந்த மாதிரி சொல்லுகிற தலாக் செல்லாது. அப்படி சொன்னவருக்கு மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை என்றார். செல்லாதுன்னதுக்கு அப்புறம் எதுக்குங்க சிறை தண்டனைன்னு கேட்டோம். ஜமாத்தை வச்சுக்கிட்டு ஒரு தடவை தலாக் சொல்லணும், அப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சு ஜமாத்துல அந்த அம்மாவையும் கூட்டிட்டு வந்து நீங்க நல்லா ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்டு இல்லைன்னா தான் அடுத்தது. இந்த மாதிரி வழிமுறைகள் இருக்கிறப்போ ஏதோ ரொம்ப அவசரமா செய்யறது மாதிரி இதை செய்தப்போ நாங்கள் எதிர்த்தோம்.
இஸ்ரேல் பாதுகாப்பு படை நடத்திய வான்வழி தாக்குதலில் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பின் தளபதி உயிரிழந்துள்ளார். தெற்கு லெபனானில் உள்ள சுல்தானிய பகுதியில் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் ஹிஸ்புல்லா படை தளபதி அலி அகமது உசைன் மற்றும் போராளிகள் இரண்டு பேர் உயிரிழந்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்கு எதிராக போர் தொடுத்த ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாக லெபனானில் இருந்து அலி அகத் உசைன் தலைமையிலான படையினர் இஸ்ரேல் மீது ஏராளமான ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி பெற்றுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் விளையாடிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு ரன் எடுத்தார். சென்னை அணியின் தரப்பில் துஷார் தேஷ்பாண்டே, ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர்.
பின்னர் நூற்றி முப்பத்தி எட்டு ரன் என்ற இலக்கை நோக்கி விளையாடிய சென்னை அணி பதினேழு புள்ளி நான்கு ஓவர் முடிவில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அந்த அணி வெற்றி பெற்றது. இன்று நடைபெறும் I P L இருபத்தி மூன்றாவது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. பஞ்சாப் மாநிலம் முல்லன்பூர் மைதானத்தில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. காசாவின் தெற்கு பகுதியிலிருந்து படைகளை விலக்கிக் கொள்வதாக இஸ்ரேல் அறிவித்ததைத் தொடர்ந்து மேற்காசிய பிராந்தியத்தில் நிலவிய பதற்றம் தணிந்துள்ளது. கடந்த ஆறு மாத காலமாக நடந்து வந்த மோதல்கள் மற்றும் சண்டையை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளதால் மேற்காசியாவில் கச்சா எண்ணெய் விலை குறைந்துள்ளது. பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை பீப்பாய் ஒன்றிற்கு தொன்னூறு டாலர் நாற்பத்தி ஏழு சென்டாகவும் வெஸ்டர்ன் டெக்சாஸ் இன்டர்மீடியேட் எண்ணெய் எண்பத்தி ஆறு டாலர் இருபத்தி ஐந்து சென்டுக்கும் விற்பனையாகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.